ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போ நிலைமை உனக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் உன் மனதில் முருகன் இருந்தால் பயம் வேண்டவே வேண்டாம். தோல்வி வந்தாலும் சரி, மூச்சிருக்கும் வரை உன் முயற்சியை மட்டும் கைவிடாதே. மறுக்கப்பட்டாலும் மனசை உடைத்து கொள்ளாதே. முருகனிடம் இருக்கிறவர்களுக்கு முடிவில் வெற்றி இறுதிதான். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. மறுக்கப்பட்டாலும் மனசு உடைக்கக்கூடாது. ஏன்னா முருகனுடன் இருக்கிறவனுக்கு முடிவில் வெற்றி உறுதி. அவன் நேரம்தான் எல்லாம் மெதுவாக வரலாம், ஆனால் வந்தால் அதிசயமாக இருக்குமே. உன் வாழ்க்கையானது உன் எண்ணப்படிதான் நடக்கும், இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் என் பிள்ளை, நீ உன் எண்ணத்தை எப்போதும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். முதலில் உன்னை நேசிச்சுக்கோ தங்கமி. உன் உடலும் உள்ளமும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக வச்சுக்கோ. அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் வந்து கொட்டச் செய்வி. சட்டென ஒரு சில விஷயத்தில் அவ்வப்போது அழுது விடுகிறாய். அழுதால்தான் உன் பிரச்சனை தீர்ந்து விடுமா? அடுத்த உயர்வுக்கு செல்ல உன் மனக்குழப்பங்கள் நீங்குமா? ஆனால் அதுவே வாடிக்கை வேண்டாம், வாடிக்கை வேண்டாம் தங்கமே. உன்னுடைய பலகீனம் என்னவென்று தெரிந்தால் உன்மேல் ஏறி உன்னை அமைக்கி விடுவார்கள். ஒரு சில விஷயத்தில் நீ காது கேளாதவன் போல் கடந்து போ. நீ சாதித்த பிறகு வாய் பேச தெரியாதவர்கள் போல அவர்கள் ஒதுங்கி போவார்கள். இவ்வளவுதான். இவ்வளவு நாள் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி மகிழ்ச்சியை மட்டும் அனுபவிக்கப் போகிறாய். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு வாழ்ந்து காட்டப் போகிறாய் தங்கமே. இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. நாளை திடீர் திருப்பம் ஏற்படத்தான் போகிறது. உன் வாழ்க்கை மாறாதா என்று நினைத்து வருத்தப்படாதே. நீ பட்ட வேதனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் எனக்கு தெரியும். பொறுமையாக காத்துக்கொள். உனக்கு சரியான நேரத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் தருவேன். அதுவரை காத்திரு. குழப்பம் வேண்டாம். இந்த நேரத்தில் காத்திரு. நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று நம்பு. நிச்சயமாக நடக்கும் தங்கமே.
நீ எதிர்பார்த்த இடமாற்றம் உனக்கு கிடைக்கும். வாழ்க்கை தரும் மாற்றங்கள் முதலில் பயமாக இருந்தாலும் பின்னர் அவை நன்மைக்காகத்தான் என்பதை உணர்வாய். நான் உன்னோடு இருப்பதால் பயப்பட வேண்டாம். மாற்றத்திற்கு மட்டும் தயாராகிவிடு. நீ நினைத்தபடி நல்ல வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அமையும். வாழ்க்கை ஒரு பயணம்தான். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல், துன்பம் வந்தால் சகித்து கொண்டே செல். எங்கேயும் தேங்கி விடாதே. தேங்கினால் துயரம், வாடினால் வருத்தம். நிற்காமல் ஓடுவதே பொருத்தம். ஓடுங்கள். நதியாக வளைந்து நெளிந்து இலக்கை அடையும் வரை ஓடு. ஓடுவதை நிறுத்தாதே. உனக்கு நல்லதே நடக்கும். உனது கோரிக்கைகளை நான் எப்போதாவது நிறைவேற்றாமல் இருக்கிறேனா? உன் மனதில் தோன்றும் தேவையில்லாததை மட்டும் நீக்கிவிடு, ஒழித்துவிடு. நம்பிக்கையை மட்டும் இழக்காது. எல்லாம் நன்மைக்குத்தான். ஒரு சில தடங்களுக்கு நீ வருந்தப்படக்கூடாது. எதிலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. கவலை கொள்ளாதே. என் நிலை மாறப்போகிறது. நாளை திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. வாழ்க்கை என்பது உண்மைதானே? உண்மையாகத்தானே வாழ்கிறாய்? நீ எதற்காக இந்த உலகில் வீணாக வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை சும்மா இருந்து வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நேர்மறை சிந்தனையோடு நிச்சயம் உன் வாழ்க்கையானது புது பொலிவு பெறும். ஒரு உண்மை என்ன தெரியுமா? நீ தலைகீழான் என்ன தண்ணி குடித்தாலும் கடவுள் உனக்கென்று என்ன விதித்திருக்கிறானோ அதுதான் உனக்கு. அவன் கொடுக்க நினைப்பதை தடுப்பவர் யாரும் இல்லை. அவன் தடுக்க நினைப்பதை கொடுப்பவர் எவரும் இல்லை. அதனால் என் மேலே பாரத்தை போட்டுட்டு போய்க்கொண்டே இரு தங்கமே. இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி நீ மகிழ்ச்சியை மட்டும் அனுபவிக்கப் போகிறாய். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு வாழ்ந்து காட்டுவாய். ஆகையால் ஒவ்வொரு கணமும் நிதானத்தோடும் பொறுமையோடும் வாழ்க்கையில் செய்யும் செயலை அணுக முடியும் உன்னால். உனது கர்ம வினைகளை நிச்சயமாக அதை தாண்டி செல்லும் அளவுக்கு கடந்து விட்டு விடுவாய். படாத துயரங்களை அனுபவித்து விட்டாய் இந்த கர்ம வினையினால். கடந்ததை பற்றி கலங்காதே, நினைக்காதே. உனக்கான காலமாக மாறிவிட்டது. நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் நேர்மறையாக இனி இருக்கணும்.
இந்த முருகனின் திருவேல் உனக்கு துணையாக இருக்கும்போது உன் மனதில் இருக்கும் பயங்கள் அனைத்தும் காற்றில் கரைந்துவிடும். மீண்டும் எழுந்து நிற்கும் தைரியம் உன் உள்ளத்தில் வந்துவிடும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கான படியாக மாறும். முருகனின் அருளால் உன் வாழ்க்கை பாதை ஒளியால் நிச்சயமாக நிரம்பும். யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்றும் உன் முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் உனக்கு எப்போதும் உண்டு. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணும்னா இப்போது நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ. உனக்கு பிடிக்காத விஷயங்கள், உனக்கு பிடிக்காத நபர்கள், உன்னை பிடிக்காத நபர்கள், இவற்றை பற்றி எப்போதும் யோசிக்காதே. மாறாக எல்லா சூழ்நிலைகளும் உன்னை நேசிக்கும் கடவுளையும் எந்த எதிர்பார்ப்புமின்றி உன்னை அன்பு செய்யும் நபர்களையும் உனக்கு பிடித்தமான விஷயங்களையும் இவற்றின் மீதெல்லாம் கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக மாறுவதை நீ உணர்வாய். இது உன் முருகன் வாக்கு. குறுகிய வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரித்து என்னை நினைவில் கொண்டு வா. நான் மற்றதை பார்த்து கொண்டு காப்பேன். உன்னை எப்போதும் என் கருவறையில் சுமந்து பாதுகாப்பேன். உன் துன்பத்தை நான் தாங்குவேன். நம்பிக்கையோடு நாளைய விடியலுக்காக காத்திரு. இப்போது தூங்கி எழு தங்கமே, நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். ஓம் முருகன் துணை என்று 7 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளைய விடியலில் நல்ல திருப்பம் காத்து கொண்டிருக்கிறது. ஓம் முருகன் துணை, ஓம் முருகன் துணை, ஓம் முருகன் துணை.